Hello Chutties, welcome back to our channel. வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆத்திச்சூடிக்கான கதை சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஊக்கமது கைவிடலுக்கான கதையை இப்போ பார்க்க போகிறோம். என்ன சுட்டீஸ், இது வரைக்கும் நம்ம போட்ட எல்லா கதைகளையும் பார்த்துட்டிங்களா? அப்படி பார்க்கலனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லா கதைகளையும் பார்த்துருங்க. ஒரு கடற்கரையில் ஒரு ஏழை மீனவன் அவன் குடும்பத்தோட வசிச்சு வந்தானா. தினமும் கடல்ல போய் மீன் பிடிக்கிறது தான் அவனோட வழக்கமாக இருந்துச்சு. பல நாட்களாக அவன் வலையில ஒரு மீன் கூட சிக்கலையாம். வீட்டில் குழந்தைங்களும் பசியோட அழுதுகிட்டு இருந்தாங்களாம். மனைவியும் கவலையோட சொன்னாங்களாம், எவ்வளோ நாட்களாக எதுவுமே கிடைக்கலையே, நம்ம ஏன் வேற ஏதாச்சும் வேலை செய்யக்கூடாதுன்னு யோசிச்சாங்களாம். அதோட பசியில வாடுற தன்னோட குழந்தைகளையும் சமாதானப்படுத்தி குழந்தைகளுக்கு புரிய வச்சு தன்னுடைய குடும்பத்தையும் வழி நடத்தினாங்களாம். இது எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்த மீனவர் ரொம்ப கவலைப்பட்டாராம். ஆனாலும் கடலுக்கு போறதை நிறுத்தவே இல்லையாம். இந்த கடல் நிச்சயமா என்னைய கைவிடாது அப்படின்னு நம்பிக்கையோட தினமும் கடலுக்கு போய் வலை வீசிட்டே இருந்தாராம். இப்படி அவரு தன்னோட முயற்சியை கைவிடாம தினமும் கடலுக்கு போய் வலை வீசியிருக்கிறாரு. சில நாள் வெறும் கையோட திரும்பி வந்திருக்கிறாரு. சில நாள் குட்டி குட்டி மீன்கள் மாட்டியிருக்குது. இப்படி நாட்கள் கடந்து போயிருக்குது. ஆனாலும் இவர் மட்டும் தன்னோட நம்பிக்கையை விடாம தினமும் கடல்ல போய் வலை வீசிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இப்படி ஒரு நாள் அவரு கடல்ல வலை வீசி இழுக்கும்போது அதுல ஒரு தங்க மீன் மாட்டியிருக்கு. அந்த மீன் பேசவும் ஆரம்பிச்சிருக்கு. அதை கேட்டு அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. அந்த மீன் சொன்னுச்சான், மீனவரே என்னைய விட்டுருங்க, அதுக்கு பதிலாக உங்களுக்கு தினமும் மீன் கிடைக்கிற மாதிரி நான் ஒரு வரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னுச்சான். இந்த மீனால தன்னுடைய கஷ்டங்களெல்லாம் போயிடும் அப்படின்னு நினச்ச அவருக்கு இந்த மீன் சொல்றத கேட்டு மகிழ்ச்சியா ஆயிட்டாரு. நம்பிக்கையோட அந்த மீனை திரும்ப கடல்லையே விட்டுட்டாரு. அந்த மீன் சொன்ன மாதிரியே அடுத்த நாளே அவரோட வலையில பார்த்தா நிறைய மீன்கள். அந்த நாள்ல இருந்து மீண்டும் அவ குடும்பம் பசி தீர்ந்து மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்க. மீனவர் எப்பொழுதும் நினைச்சுக்கிட்டா, எல்லாம் தோல்வியா தெரிஞ்சாலும் நம்பிக்கையை விடாம தொடர்ந்து முயற்சி செஞ்சதுனால தான் இன்னைக்கு என்னோட வாழ்க்கையும் மாறியிருக்கு, என் குடும்பமும் பசி தீர்ந்து சந்தோஷமா இருக்காங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? தோல்வி வந்தாலும் சோர்ந்து போய் உட்காராம மீண்டும் ஊக்கத்தோட முயற்சி செய்யணும். இதை தான் நம்ம ஔவை பாட்டி ஊக்கம் அது கைவிடேல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
எப்போதும் என்னால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட ஊக்கத்தோட நம்ம செயல்பட்டா எதையும் நம்மளால சாதிக்க முடியும். என்ன சுட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சா? எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற கதைகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இன்னும் ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில் நம்ம சந்திக்கலாம். பாய்.